இப்ப தவெக தலைவர் நமக்கு இப்போ இருக்கிற மக்கள் யாருக்குமே ஓட்டே கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய குண்டெல்லாம் தூக்கி போட்டிருக்காரு அவரு.
அவர் எதை வச்சு அப்படி சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல விஜய் அவர்களுக்கு அவர் ஓட்டு தான் போட்டிருப்பாரே தவிர அதை பத்தி எதுவும் தெரியுமான்றது எனக்கு தெரியல.
இப்ப ஏஐ மூலமாக இது வந்து சரிபார்ப்பு நடக்க இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு.
இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வந்து அது எந்த அளவுக்கு அவங்க சரி பார்க்கறாங்கன்றது தெரியல, இருக்கலாம். பீகார்ல நடந்துருச்சு, அப்ப இங்க ஏதாவது நடந்து, அப்ப நாளைக்கு நம்ம தோத்தா அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, அப்ப இது ஒரு காரணமா சொல்லிடலாம், எஸ்ஏஆர் ஒரு காரணம். கொடைக்கானல்ல வந்து ஒரு கூட்டம் நடந்தது, அவர் இறந்து போய்விட்டார். திமுகவின் பேச்சாளர் ஒருத்தர் இருந்தார், அவரும் இந்த மாதிரி அசிங்கமா பேசுற ஒரு பேச்சாளர் தான். அவர் என்னன்னா ராஜீவ்காந்தியை வந்து காங்கிரஸை பேசும்போது அகற்றுவேன் என்று கூறினார். இப்படிதான் ஒழிச்சு கட்டணும் அழிச்சு கட்டணும் அந்த மீட்டிங்ல பேசினார். அது பெரிய அளவில் அப்போ பெரிய பேசப்பட பொருளாகியது. அதே சமயத்துல ராஜீவ்காந்தி இறந்த போது அவரை அடித்து விரட்டினார்கள் மக்கள். இதெல்லாம் நடந்துச்சு. அப்போ ஒரு பிரதமருக்கு எதிராக இவ்வளவு மோசமான ஒரு விமர்சனத்தை வைத்திருப்ப போது அதை இவங்க கண்டிக்கணும், அரெஸ்ட் பண்ணிருக்கணும் இல்லையா? பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் ராதாதேவர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழகத்திற்கு பிரதமர் அவர்கள் வந்திருக்காங்க. ஆனா திமுக தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து அவ்வளவு அநாகரிகமான வார்த்தைகளை வந்து பேசிட்டு இருக்காங்க. நிறைய தரப்பினர், ஏன் மக்களே வந்து கொதித்தெழுந்து அந்த வீடியோக்கு வந்து பயங்கரமான கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுவதற்கு ஏன்னா திமுக எனக்கு எந்த பாயிண்ட்டுமே கிடைக்கல அப்படிங்கிறதுனாலயா?
இல்ல, நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னா திமுக என்னும் ஒரு கட்சி பிரதமர் மோடி அவர்களை மட்டும் பேசவில்லை. இந்திரா காந்தி காலத்துல இருந்தே அவங்க அப்படியே தான். இந்திரா காந்தி அவர்களை வந்து பேசாத பேச்சா திரு கருணாநிதி அவர்கள் அவரே வந்து நிறைய பேசியிருக்காரு. அவங்களுக்கு எப்பயுமே நாகரிகமாக பேசுவது என்பது திமுகவிற்கு சுத்தமாக வராது. அது மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாருமே அப்படி தான் பேசுவாங்க. அது வயதுக்கு மரியாதை கொடுப்பதில்லை, பொறுப்புக்கு பதவிக்கு மரியாதை கொடுப்பதில்லை, மக்களின் முடிவுக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இது எதுவுமே அவங்ககிட்ட கிடையவே கிடையாது. இன்னைக்கு பிரதமரை பேசுனது வந்து இவர் முதல் முறையாக பேசவில்லை. இவர் அந்த கட்சியில் இருக்க நிறைய பேர் வந்து பிரதமரை மிக கீழ்த்தரமாக அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி, அவருடைய நடை உடைகளை பற்றி, அவரை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அவரை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப மோசமாகவும் கீழ்த்தரமாகவும் அநாகரிகமாகவும் வந்து அவரை பற்றி விமர்சனம் பயிர் செய்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதுக்காக பிரதமர், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, சூரியனை பற்றி நாய் குறைச்சது தான் யாருக்கு நஷ்டன்ற கதை தான். அவர் அதை அப்படியெல்லாம் அவர் யோசிச்சிருந்தா இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய உலக விஸ்வகுருவாக உருவெடுத்திருக்க மாட்டார்.
நிச்சயமா.
ஆனால் அவர் அதை கண்டுக்கவே இல்லை. ஆனால் இதன் மூலம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவங்களுடைய புத்தி என்னன்றது நமக்கு தெரியுது.
ம்.
குறிப்பாக அவர் சொன்னது வந்து, நீங்க அநாகரிகமாக அவரை விமர்சனம் செய்கிறீர்கள், அது வேற. அவர் செய்யற வேலையை விமர்சனம் செய்யுங்க, அவருடைய கொள்கையை கூட விமர்சனம் பண்ணுங்க. ஆனா ஒரு படி மேல போய் இப்ப என்ன சொல்லுங்க, அவரை அழித்து கட்ட வேண்டும்ன்ற மாதிரி, ஒழித்து கட்ட வேண்டும்ன்ற மாதிரி பேசியிருக்காங்க.
ம்.
இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படிதான் சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு நாங்க அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
அது இன்னும் வழக்குகள் கூட போய் கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு இவர் சொல்லியிருக்கிறது பிரதமரை ஒழித்து கட்டணும்னு சொல்றாரு. பிரதமர் என்பவர் வந்து 120 கோடி 140 கோடி மக்கள் நம்ம இருக்கிறோங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு தான் அவங்கள தேர்ந்தெடுக்கிறோம். இதுல முக்காவாசி பேர் ஓட்டு போட்டதுனால தான் அவர் பிரதமராக வந்திருக்கிறார். கடந்த இது மூன்றாவது முறையாகவும் பிரதமராக வந்திருக்கிறார், சும்மா கிடையாது. அதுக்கு முன்னாடி 3 முறை வந்து முதல்வராகவும் இருந்திருக்கிறார். அப்படி மக்களின் பேராதரவோடு வந்த ஒரு மனிதரை ஒரு ஜனநாயக முறையில் தான் வந்தார். அவர் ஒன்றும் பின்வாசல் வழியாலாம் வரல. யாருக்கோ வந்து மகனாக இருந்தோ இல்லை குடும்ப அரசியல் காரணமாகவோ எல்லாம் அரசியலுக்கு வரல. தனிப்பட்ட முறையில் மக்கள் செல்வாக்கோட வந்திருக்கும் ஒரு தலைவரை, அதுவும் நம் நாட்டிற்கு பிரதிநிதியாக விளங்கும் ஒருவரை ஒழித்து கட்டுவேன்னு சொல்றது தீவிரவாதம் கிடையாதா?
ம். நரகாசுரன்னு சொல்றது.
நரகாசுரன்றது தீவிரவாதம் தானே, இதுவும் பாசிசம் தானே.
ம்.
அப்போ உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்க அவங்கள ஒழிச்சு கட்டிடுவீங்க, அப்படிதானே? இப்ப நமக்கு வந்து திமுக தலைவர்களை பிடிக்காட்டி நம்ம பேச முடியுமா? ஜனநாயகத்தில் வந்து எந்த கட்சி வேணாலும் வரலாம். மக்கள் ஆதரவு யாருக்கு வருதோ அவங்க தலைவராக வந்துட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருந்தால் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அவர் முதல்வராக இருக்க முடியாது, ஒழிச்சு கட்டணும் அழிச்சு கட்டணும் பேச முடியுமா? ஏன்னா மக்களின் ஆதரவோடு தான் அவர் வந்திருக்கிறார். அதனால அந்த மக்களின் தீர்ப்புக்கு நாம தலை வணங்குறோம். அதனால இன்றைக்கு வந்து பாஜக தலைவர்கள் யாரும் அப்படி பேசலையேல.
நிச்சயமா.
அவர் ஆட்சியை விட்டு இறக்கணும்னு சொல்லுவோம், அவரை தேர்தலில் தோற்கடிக்க வேண்டும் என்று சொல்லுவோம். ஆனால் ஒழித்து கட்டணும் அழித்து கட்டணும் அப்படின்லாம் பேசுறது வந்து மிக மிக மோசமான ஒரு அநாகரிகமான வார்த்தை. அது திமுகவுக்கு மட்டும்தான். அதுவும் அங்க ஒரு எம்எல்ஏ எம்பி இவங்க முன்னாடி வச்சு பேசுறாரு. இதே எம்பி பாராளுமன்றத்துல தானே போய் உட்கார போறாங்க, அங்க பிரதமர் இருக்க தானே செய்வாரு. நீங்க அப்ப பிரதமர்கிட்ட போகாம இருக்கீங்களா?
ம்.
இங்க பிரச்சனையானா ஓடுறீங்க பிரதமர்கிட்ட, துணை முதல்வர்ல இருந்து முதல்வர் வந்து எல்லாரும் போய் பார்க்க தானே செய்றீங்க. பிரதமர் என்பவர் உங்களுக்கு வேண்டும் என்பவர் என்று ஆகிறதல்லவா?
ஆமா.
அப்ப நம் நாட்டின் பிரதமரை கேவலமாக பேசும்போது முதல்வரை அதை கண்டிக்க வேண்டாமா? இல்ல மூத்த தலைவர்கள் கண்டிக்க வேண்டாமா? அவங்க அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. RS பாரதியில இருந்து இன்னைக்கு இருக்கிற அந்த ஜெயபாலன் வரைக்கும் இதே தான்.
ம்.
அது இவர்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இவர்கள் மட்டும் இல்லை, சிறுபான்மையினர் சேர்ந்தவர்கள் சில பேர் கூட வந்து அந்த கூட்டத்துல பிரதமரை பற்றி மிக தரக்குறைவாகவும் கேவலமாகவும் பேசுறாங்க. அவர் வந்து ஏதோ ஒரு எதேச்ச அதிகாரத்துல சர்வாதிகாரியா வந்த மாதிரி பேசுறாங்க.
ம்.
மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதுக்கு தான் இப்ப ஓட்டு திருடன்னு சொல்லிட்டு இன்னொரு கதையை வர கட்டுவாங்க. இந்த ஓட்டு என்ன பேச்சு இது? உவைசி அவர்கள் பேசியிருக்கிறார் இல்லையா?
இப்போ பீகார்ல 5 இடத்துல ஜெயிச்சிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், இதெல்லாம் ஓட்டு திருடா இதெல்லாம் கிடையாது, மக்களின் ஓட்டுனால தான் நாங்கள் வந்திருக்கிறோன்றார். அவர் தெளிவாக தானே பேசுறாரு. அப்போ மற்ற கட்சிகள் எல்லாம் வந்து ஜெயிக்கிற இடத்துல ஓட்டு திருடலையா? ஏன் இங்கே திமுக திருடலையா? திமுக திருடி தான் வந்திருக்குன்னு சொல்லலாமா நம்ம? கர்நாடகாவில் காங்கிரஸ் வந்ததே, கேரளாவில் கம்யூனிஸ்ட் இருக்கே, இவங்கெல்லாம் ஓட்டு திருடி தான் வந்தாங்களா? அவங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரியும் அந்நிய நாட்டு சக்திகளை நாட்டு வித்தலுக்காகவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மிக மோசமான ஒரு விமர்சனமாக வார்த்தை. இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். பாஜக கட்சி இந்த ஜெயபாலன் அவர்கள் மேல் கண்டிப்பாக வழக்கு தொடுக்க வேண்டும். இது ஒரு அச்சுறுத்தல் மாதிரி தான். ஏற்கனவே அவருக்கு வெளிநாட்டிலிருந்து அந்நிய சதிகளிடமிருந்து
இப்பொழுது கூட கோவை அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருப்பதாக ஒரு தகவல் இருக்கு.
இல்லை, சமீபத்தில் ஜப்பான் போனப்ப கூட அவருக்கு அந்த அச்சுறுத்தல் இருந்தது. அவரே அதை ஒரு பொதுக்கூட்டத்தில் பீகார்ல பேசவும் செய்தார். பங்களாதேஷ்ல கூட சுட்டு பிடிச்சாங்க.
ஆமா, நான் வந்துட்டேன்னு சந்தோஷப்படுறீங்களா அப்படின்னு.
ஆமா, அந்த மாதிரி அவருக்கு அவருடைய உயிருக்கு பலமான அச்சுறுத்தல் இருக்கு. அப்படி இருக்கும்போது உள்ளூர்ல இருக்கிற நாம வந்து இப்படி பேசலாமா? இன்னொன்று நான் இதை நினைவுபடுத்த வருகிறேன். ராஜீவ்காந்தி இந்த மண்ணில் தான் செத்திருக்கார்.
ஆமா,
அவரோட உயிர் இங்கே தான் போச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல அது அப்ப அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் தமிழர்களுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாச்சு. தமிழர் மண்ணில தான் வந்து இப்ப இருக்கிற சோனியா காந்தியோட கணவர் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தவர் இறந்தார். தீவிரவாதத்துக்கு தான் அவர் இரையானார். இல்லை எந்த மாற்று கருத்தும் நாம் சொல்ல முடியாது. எந்த விதமான தீவிரவாதத்தையும் நாம் ஆதரிக்க முடியாது. அது தமிழர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் தீவிரவாதத்துக்கு நாம் ஒரு ஜனநாயக நாட்டில் வாழும் நாம வந்து ஆதரிக்க முடியாது.
கண்டிப்பா.
அப்படி இந்த மண்ணில் ஒருத்தர் இறந்திருக்கார், அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய கரையாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு கரை படைந்திருக்கும் போது இங்கே அதே அன்னைக்கு வந்து சந்தேகத்தின் வலயத்துக்குள் வந்தவங்க இதே கட்சி தான். அப்போ திமுகவுக்கு எதிராக காங்கிரஸ் வந்து சொல்லிச்சு, திமுக தான் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே பேசுனாங்க காங்கிரஸ்காரவங்க. திமுக காரர்களை அடிக்க எல்லாம் செஞ்சாங்க. அப்போ நடந்தது அந்த டைம்ல. இன்றைக்கு அதே மண்ணில் திமுக காரவங்க அதே வார்த்தையை சொல்றீங்க. இன்னொரு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதே ராஜீவ்காந்தி இவர்கள் இருந்தபோது கொடைக்கானல்ல வந்து ஒரு கூட்டம் நடந்தது. அவர் இறந்து போய்விட்டார். திமுகவின் பேச்சாளர் ஒருத்தர் இருந்தார். அவரும் இந்த மாதிரி அசிங்கமா பேசுற ஒரு பேச்சாளர் தான். அவர் என்னன்னா ராஜீவ்காந்தியை வந்து காங்கிரஸை பேசும்போது அகற்றுவேன் என்று கூறினார். இப்படிதான் ஒழிச்சு கட்டணும் அழிச்சு கட்டணும் அந்த மீட்டிங்ல பேசினார். அது பெரிய அளவில் அப்போ பெரிய பேசப்பட பொருளாகியது. அதே சமயத்துல ராஜீவ்காந்தி இறந்த போது அவரை அடித்து விரட்டினார்கள் மக்கள். இதெல்லாம் நடந்துச்சு இந்த மண்ணில். அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து இப்படி ஒரு பிரதமரை மிரட்டி பேசுவது என்பது ஒத்துக்கொள்ளவே முடியாத ஒரு பேச்சு. கண்டிப்பாக இது திமுக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். திமுக தலைமை இது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் என்றால் சமூக வலைதளங்கள் நம்ம சாதாரணமா பேசினாலே அரெஸ்ட் பண்றாங்களே,
நான் காலையில இருந்து இப்போ பிரதமர் வரப்போகிறார் அப்படிங்கும் பொழுது இருந்து இந்த வீடியோ வந்து பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு.
அதுதான் பயமா இருக்கு. இதை சொல்ற ராஜீவ்காந்தி இறந்த போது இந்த மாதிரி பேச்சு வந்தது.
அப்ப இருந்த அந்த இதே மாதிரி ஒரு செயலாளர்,
ஆனா தமிழக முதல்வர் இதற்கு கண்டனம் கூட அவரை கூப்பிட்டு ஒரு கண்டிப்பு கூட செய்யவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
அதுதான் நான் சொல்றேன், ஒரு சமூக வலைதளத்துல கட்சிக்கு எதிராக ஒரு போஸ்ட் போட்டாலேயோ இல்ல பேசினாலேயே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க இல்லையா?
ஆமா,
அப்போ ஒரு பிரதமருக்கு எதிராக இவ்வளவு மோசமான ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கும் போது அதை இவங்க கண்டிக்கணும், அரெஸ்ட் பண்ணிருக்கணும் இல்லையா? பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப இது நமக்கு என்ன மாதிரியான மனப்போக்கு என்று தெரியவில்லை. இது நாம வந்து இப்ப அவர் பாஜக தலைவர்னே பார்க்கல, நம் பிரதமர் நம் மண்ணிற்கு வருகை தந்திருக்கும் போது நீங்கள் எப்படி இப்படி பேசலாம்?
கண்டிப்பா.
இதுதான் இதே தான் நடந்தது. ராஜீவ்காந்தி இறந்ததற்கு குண்டு வைத்து அவர் இறந்ததற்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு திமுக செயலாளர் இப்படிதான் பேசினார். ராஜீவ்காந்தியும் இப்படிதான் ஒழித்து கட்டணும்னு பேசி அது பெரிய விஷயமாச்சு. அந்த சமயத்துல நடந்தது. அதே மாதிரி இப்போ நடக்குது.
ம்.
அப்ப இந்த மண்ணுக்குள் வரும் எந்த தேசிய தலைவர்களும் சரி, மத்திய அரசில் இருக்கும் கட்சியை சேர்ந்தவர்களும் இங்க வரவே கூடாதா? வந்தா இப்படிதான் நீங்க மிரட்டுவீங்களா? இது என்ன மாதிரியான ஜனநாயக முறைன்னு எனக்கு தெரியல.
ம். இப்போ பீகார் எலெக்ஷன் வந்து ஒரு நல்லபடியாக முடிந்து விட்டது. அந்த ஒரு பதவியேற்பு இன்னும் வந்து அங்க நடக்கவில்லை. ஆனால் தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார் பிரதமர். அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, பீகாரினுடைய காற்று இங்கேயும் அடிக்கிறது, அதை நான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே அந்த அப்படி ஒரு தாக்கம் இங்க ஏற்படும்னு நினைக்க நம்பலாமா?
இருக்கு, அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. எப்படின்னா, இப்ப பீகார்ல நடந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி, அதுவும் வந்து பாஜகவிற்கு அவங்களே எதிர்பார்க்காத வெற்றின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு அங்க இருந்தது அவங்களுக்கு.
ம்.
இப்போ அதை தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க தானே செய்யறாங்க. அப்ப எதற்காக பாஜகவை தொடர்ந்து பீகார் மக்கள் ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள்? நிதிஷ் தொடர்ச்சியாக அங்கே முதலமைச்சர் ஆகி கொண்டிருக்கும் போது அவங்க அதுக்கு பதில் சொல்றாங்க.
கண்டிப்பா.
எங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை, குண்டா ராஜ் நடந்தது இங்க.
ம்.
இவர் லாலு பிரசாத் யாதவ் இருந்தப்ப நக்சல்ஸோடது மட்டும் கிடையாது, குண்டா ராஜ்யம் தான் நடந்தது.
இது இருந்தது. ம்.
ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கே அங்க பாதுகாப்பு இல்லாமல் இருந்தது. பல பேர் வந்து கொல்லப்பட்டார்கள். நிறைய கொலை கொள்ளை, எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அவரோட பையன் கல்யாணத்தப்ப ஷோரூம்ல இருந்த காரெல்லாம் தூக்கிட்டு வந்து வச்சு இவங்க ஊர்வலம் விட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இதுதான். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோட மனைவியை கடத்தி கொண்டு போய் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி கொண்டு 2 வருடமாக வைத்திருந்தார்கள். அது கேஸெல்லாம் நடந்து அப்புறம் கன்விக்ஷன்லாம் ஆச்சு அதுக்கு. அந்த மாதிரி குண்டாஸ் ராஜ் நடந்த இடத்துல இன்னைக்கு நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்குறாங்க. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, டாஸ்மாக், இந்த இங்கே டாஸ்மாக் மாதிரி அங்கே நாங்கள் சாராய கடை திறக்க மாட்டோம், அங்கே முழு மதுவிலக்கு இருக்கிறது.
ஆமா, பூரண மதுவிலக்கு.
அது ஒரு பெரிய காரணம். பெண்கள் வந்து அதுக்கு சப்போர்ட், பெண்களுடைய ஓட்டு அதிகரித்திருக்கிறது இந்த தடவை அதிகரித்திருக்கு.
ஆமா, 71.8% இருந்திருக்கு.
அவங்க வந்து அதை ஆதரிக்கிறாங்க.
ம்.
அப்ப குடியில்லாத ஒரு மாநிலத்தை அவர்கள் ஆதரித்து ஓட்டு போட்டிருக்காங்க. அது போக வந்து அவங்களுக்கு கடனாக 10,000 ரூபாய் சப்சிடி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். அது ஏற்கனவே ஆகஸ்ட்லயே வந்ததாக சொன்னாங்க.
அதெல்லாம் வந்து பெண்களுக்கு ஒரு முன்னேற்றமாக தெரிகிறது. அது போக அங்க இன்னைக்கு எங்களுக்கு ரோடு வந்திருக்கு, ஸ்கூல் வந்திருக்கு, வசதிகள் வந்திருக்கு, தண்ணி வந்திருக்கு, வசதி இருக்கு. இன்றைக்கு பீகார் வந்து எல்லாரும் கேவலமா பேசுற மாதிரியான ஒரு மாநிலமாகத்தானே இருந்தது.
ம்.
பீகாரிகளை கேலி பண்ணாதவங்களே கிடையாது. நம்ம தமிழர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் அதை செய்யலை, இந்தியா முழுக்கவே பீகாரிகளை ஒரு மாதிரியாக நடத்தின கதையெல்லாம் இருக்கு. தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து பீகாரிகளை இன்னும் மட்டமாகத்தான் பேசுறாங்க. அதே பீகாரிகள் எங்களுக்கு இன்னைக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறோம் எங்கள் மாநிலத்தில் சொல்லிட்டு அவங்க பெருமைப்படுறாங்க.
ம்.
இந்த வளர்ச்சி எங்களுக்கு தொடர்ச்சியாக வேண்டும் என்றால் அடுத்தும் பிஜேபியும் நிதிஷும் தான் வரணும்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டிருக்கோம் நாங்க. அப்போ இதை எங்க சிந்திக்க தானே செய்வாங்க. நீங்க கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா.
இங்க வந்து எத்தனை கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறைகள் நடந்து கொண்டு இருக்கு தமிழ்நாட்டில். டாஸ்மாக் இன்னும் திறந்து எவ்வளோ போதையினால் பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ பேர்.
ஆமா.
அது போக ரவுடிசம் பாருங்க, அதுக்கப்புறம் வந்து கஞ்சா, அது எவ்வளோ விஷயங்கள் இங்கே நடந்துட்டு இருக்கு. மக்கள் அதை பார்க்க தானே செய்கிறாங்க. அப்போ இதெல்லாம் இல்லாத ஒரு மாநிலமாக நாமும் உருவெடுக்க வேண்டும் என்றால் அது பாஜகவால் ஏன் இருக்கக்கூடாது என்று நினைக்கத்தானே செய்வார்கள்.
நிச்சயமா. ம்.
இதைத்தான் அவர் வந்து பீகாரோட காத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மக்கள் அதை சிந்தித்தால் நல்லதுதான் எனக்கு தெரிஞ்சு. டாஸ்மாக் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழகம் மாறினால் ரொம்ப சந்தோஷம்தான்.
இப்போ எஸ்ஐஆருக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த அண்ணாமலை அவர்களை வந்து ஒவ்வொரு மாநிலமாக அடுத்தடுத்து தேர்தல் வரக்கூடிய மாநிலங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பாஜக தரப்பிலிருந்து அனுப்ப போறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இங்க தமிழகத்தில் எஸ்ஐஆர்ல வந்து படிவங்கள்ல குழப்பங்கள் இருக்கு, மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, ஜனநாயகத்தை திருடிட்டு இருக்காங்க அப்படின்னு நாளுக்கு நாள் இப்ப ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப இந்த இவ்வளவு நாட்கள் வந்து போராட்டங்களாகவே பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக. இது அடுத்தது எந்த நிலைக்கு தான் போகும்? ஏன்னா 80% வந்து படிவங்கள் கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் வந்து பூர்த்தி ஆகவில்லை. நீங்க வந்து ஃபார்மை கொடுத்துட்டு போங்க, நாங்க ஃபில் பண்ணிக்கிறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. வீட்டுக்கு வந்தாதான் நாங்கன்னு எனக்கான ஓட்டு உரிமை இருக்குன்னு தெரியும்.
இப்போ முதல்ல நிறைய அந்த எஸ்ஏஆர் பற்றின புரிதல் இல்லாமல் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. பீகாரில் நடந்ததுக்கப்புறம் 9 மாநிலங்களில் நடக்குது எஸ்ஏஆர் நடத்த சொல்லியிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட 51 கோடி வாக்காளர்கள் அதில் சரி பண்ண வேண்டியது இருக்குது. அதில் வந்து 9 ஸ்டேட்டுன்னும் போது நம்ம சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, மத்திய பிரதேஷ், உங்களுக்கு தமிழ்நாடு, அப்புறம் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், அது போக 3 யூனியன் டெரிட்டரியும் சேர்த்து இதில் எல்லாத்துலேயுமே நடக்குதுங்க. இப்போ நான் ஒரு கம்பேரிசனுக்காக சொல்கிறேன். இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 கோடி பேர் மக்கள் தொகை, தமிழ்நாடு வந்து 8 கோடி பேர். உங்களுக்கு வாக்காளர்கள்னு பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து 7.45 கோடி பேர் வாக்காளர்கள், தமிழ்நாட்டில் 6.36 பேர் கோடி வாக்காளர்கள். ரெண்டுக்கு எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னு பார்த்தா 38. பீகாருக்கும் 38 தான், தமிழ்நாடுக்கும் 38 தான். இப்போ பிஎல்ஓ அப்படின்றாங்க இல்லையா, அந்த பூத் லெவலில் ஆஃபீஸர்ஸ் வந்து நியமிச்சிருக்காங்க.
ம்.
இந்த எஸ்ஏஆரை வந்து சரியாக செய்ய வேண்டும். எஸ்ஏஆர் என்பது ரிவிஷன், உங்களுக்கு ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ணுறதுக்காக இந்த வாக்காளர்களை சரி பண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கா, சரியான அட்ரஸில் இருக்காங்களா, புதுசாக யாராவது வர்றாங்களா, இல்லை பழையவர்கள்லாம் இங்கே தான் இருக்காங்களான்றதை வெரிஃபை பண்ணுறாங்க.
ம்.
வெரிஃபை பண்ணி அதை சரி பண்ணுறாங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் வந்து எத்தனை பிஎல்ஓஸ் அந்த இது இந்த இந்த வேலையை செய்கிறதுக்குன்னு எத்தனை ஆஃபீஸர்ஸ் போட்டிருந்தாங்க, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் போட்டிருந்தாங்கன்னா 900 போட்டிருந்தாங்க. 90712, 90712 போட்டிருந்தாங்க. 90,000 இது போட்டிருந்தாங்க. அதே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 68,472, அதில் வந்து 90,712 அதிகமான இது வந்து பீகாரில் போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் வந்து 60, ஏன்னா அந்த மக்கள் தொகை எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி.
எண்ணிக்கை. ம்.
ஆனால் இத்தனை பிஎல்ஓஸ் போட்டு அங்கே கண்ட்ரோல் பண்ணி பீகாரில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இன்னொரு தடவை வந்து எனக்கு சரி பண்ணி கொடுங்க, இல்லை வந்து வேற வாக்காளர்கள் தவறாக இது பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு யாருமே வராமல் ஒரு ரிவிஷன் நடந்திருக்கு.
நான் ஓட்டு போடல. ம்.
கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஒரு மாடல் எஸ்ஐஆர் ரிவிஷன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பீகாரில் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறோம், பீகாரை படிக்காதவர்கள், அவ்வளோவா வந்து படிப்பறிவு இல்லாதவங்க அப்படி இப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாநிலத்திலேயே இது சரியாக நடந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு இன்னைக்கு வந்து உங்களுக்கு லிட்ரஸி ரேட்டில் நம்ம அதிகமாக இருக்கிறோம், கல்வி அறிவில் உயர்ந்திருக்கிறோம். நம்மளோட பிஎல்எஸ்கள் வந்து அவங்கள விட சிறப்பாகவே இருப்பாங்க. இவ்வளோக்கும் அவங்களோட நமக்கு வந்து வாக்காளர் எண்ணிக்கை கம்மி தான், குறைவாக இருக்கிறது.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் ஒரு மாநிலத்தில் எங்களால் ஒரு படிவத்தை நிரப்ப முடியவில்லை என்று சொல்வது உங்களுக்கு கேவலமாக தெரியலையா? படிவம் நிரப்புவது என்பது ஒரு பெரிய விஷயம். அது வந்து என்ன சொன்னீங்கன்னா அது ஒரு லைஃப் ஸ்கில்னு கூட சொல்லுவேன். ஒரு பேங்க்குக்கு போனால், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கு போனால் நம்ம வந்து படிவங்கள் நிரப்பணும். இன்னைக்கு நம்மளுக்கு யாருக்கும் அது நிரப்ப தெரியாது, ஏன்னா நமக்கு அது சொல்லிக் கொடுக்கப்படவில்லை, நம்ம பாடத்திட்டத்தில் கூட கிடையாது.
கண்டிப்பா.
அப்படி படிவங்கள் நிரப்புவதே நமக்கு கடினமாக இருக்கிறது என்று ஒரு முதலமைச்சரே சொல்றார் இங்க. அது எப்படி?
தலை சுத்துது அப்படிங்கிறாரு.
ஆமா, அப்போ படிவங்கள் நிரப்புறதுக்கு கூட நமக்கு அறிவு இல்லை. அப்ப நம்ம என்ன கல்வி அறிவை இங்க வளர்த்து வச்சிருக்கிறோம்? ஒரு சாதாரண ஒரு ஃபார்மை ஃபில் பண்ண தெரியாட்டி, இப்போ ஒரு வீட்டுக்கு கடன் வாங்க போறோம்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ ஃபார்ம்ஸை படிக்கணும், எவ்வளோ ஒரு இன்சூரன்ஸ் போடணும், எவ்வளோ ஃபார்ம்ஸ் எழுதணும், எவ்வளோ விவரங்களை கொடுக்க வேண்டும், இதெல்லாம் நம்ம செய்யதானே சொல்றோம். ஒரு வீட்டு கடன் வாங்கணும்னா நம்ம ஃபில்அப் பண்ணி எல்லாம் பண்ணி தான் கொடுக்குறோம்.
கண்டிப்பா. ம்.
அப்போ அதெல்லாம் நம்மளுடைய ஜனநாயக உரிமையான ஓட்டு போடுவது என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு காரியம். அதுக்கும் ஒரு படிவத்தை அதை ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு ஆள், அவங்க 3 முறை நம்ம வீட்டுக்கு வருவாங்க, உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க.
ஆனா இவங்க ஒரே ஒரு பிம்பத்தை மட்டும் கட்டமைக்கிறாங்க. ஒரு மாதத்தில் எப்படி முடிக்க முடியும் அப்படின்னு.
அதைத்தான் அவங்க செஞ்சிருக்காங்கன்ற, பீகார்ல செஞ்சிருக்காங்களே. அப்படி கல்வி அறிவு குறைந்த மாநிலத்தில் செய்ய முடியும் போது கல்வி அறிவு அதிகம் உள்ள உங்களால ஏன் பண்ண முடியல?
ம்.
இதை ஏன் செய்ய முடியல? இதுல வேற அதாவது நிறைய பொய் செய்திகள் தான் இதுல. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எஸ்ஐஆர் வெரிஃபிகேஷன் நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். 50 வயதுக்கு மேல இருக்கவங்கள தான் செக் பண்றாங்க. புதுசாக வர்றவங்க புது படிவங்கள் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும்.
ம்.
அது என்னன்னா நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க, உங்களோட பழைய இது ஓட்டர் ஐடி இருந்தா நீங்க நம்பரை போட்டு செக் பண்ணா நீங்க இருக்கீங்கன்னு வந்துடும், அவ்வளவுதான்.
ஆமா.
இடம் மாறி இருந்தால் அதற்கான ஆதாரத்தை கொடுத்து நீங்க ஃபில்அப் பண்ணணும். ஒவ்வொரு பிஎல்ஓக்களும் அதை வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அவ்வளவுதானே.
இதுக்கு ஏன் இதை வந்து ஒரு பெரிய காரியமா சொல்றீங்க? ஒரு ஜனநாயக நாட்டில் சரியான வாக்குரிமையை நாம் பெற வேண்டும் என்றால் இது செஞ்சுதானே ஆகணும்.
இப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா பாஜக ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போயிட்டு பிஎல்ஓஸ் வந்து எப்படி ஒர்க் பண்றாங்க, நீங்க பிஎல்ஓவா கரெக்டா பண்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அதை செக் பண்ணாங்க. அப்புறம் இப்ப தவெகவும் போய் அதை செக் பண்றாங்க. இப்போ திமுக தரப்பிலிருந்து அந்த படிவத்தை நிரப்பி கொடுப்பதற்கு அவர்களுக்கு உதவி செய்வதற்குன்னே வந்து ஒரு தொலைபேசி எண் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிஎல்ஓவோட கூட போகிறதுக்காக திமுக தரப்பினர் வந்து அதிகமாகவே அதை ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கு அந்த வேலையை அவங்க ஏன் செய்யணும்?
தேவையே இல்லை. இதுக்குன்னு வந்து ஆள்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவங்க தான் செய்யணும்.
ம்
அது ஈஸி வந்து அவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துருக்கு, எலெக்ஷன் கமிஷன் ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க.
ம்
எதா இருந்தாலும் அவங்ககிட்ட திருப்பி போய் உங்க ஹெல்ப் கேட்டுக்கலாம். இல்லை என்னால் பண்ண முடியாது, எனக்கு லீவ் வேணும்னா போய்க்கலாம், எல்லாமே செய்துக்கலாம்.
ம்
ஆனால் இவங்க என்னன்னா அரசிடம் தான் இந்த பொறுப்பை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்கிறது அரசிடம் தான் கொடுத்து, அரசு தான் இதை வந்து பார்த்துக்கணும். அரசு தான் இதை வந்து வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்குத்தான் இருக்கிறது. இங்கே தமிழக அரசுக்கு இருக்கிறது. அவங்க தான் பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் சரிபார்ப்பதில் என்ன செய்ய முடியும்னு எனக்கும் புரியல. என்ன தவறுகள் நடந்து விட முடியும் என்றது தெரியவில்லை.
ம்.
நீங்க புதுசாக ஆளும் சேர்க்க முடியாது, பழைய ஆளையும் வந்து நீங்க நீக்க முடியாது, கண்டிப்பாக பண்ண முடியாது. பீகார்ல அது உறுதியாயிடுச்சு.
இப்ப ஏஐ மூலமாக இது வந்து சரிபார்ப்பு நடக்க இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வந்து அது எந்த அளவுக்கு அவங்க சரி பார்க்கறாங்கன்றது தெரியல.
சிஆர்.
இருக்கலாம், ஒருவேளை நம்ம ஃபேஸ் ஐடென்டிட்டி கொடுக்கலாம், தம் ஐடென்டிட்டி வச்சு கூட பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம்.
ம்
ஆனா நாம இருக்கிறோன்றது ஒரு தான் உறுதியாகணும். ஏற்கனவே இறந்து போனது இல்லை 3-4 இடங்கள்ல இருக்கிற ஓட்டர்ஸ் ஐடி இருக்கும், அது எல்லாத்தையும் தான் இப்போ வந்து வெரிஃபை பண்ணி அதெல்லாம் இப்போ நான் இங்கே சென்னையில் ஒரு இடத்துல இருக்கிறேன்னா இன்னொரு இடத்துல என்னோட ஐடி இருந்ததுன்னா அதை மைனஸ் பண்ணிட்டு இங்கே இருக்கிறத மட்டும் சரி பண்ணுவாங்க. இது ஒரு நல்ல வேலையாக தான் பார்க்குறேன் நான்.
ம். இப்ப தவெக தலைவர் நமக்கு இப்போ இருக்கிற மக்கள் யாருக்குமே ஓட்டே கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய குண்டெல்லாம் தூக்கி போட்டிருக்காரு அவரு.
அவர் எதை வச்சு அப்படி சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல விஜய் அவர்களுக்கு அவர் ஓட்டு தான் போட்டிருப்பாரே தவிர அதை பற்றி எதுவும் தெரியுமான்றது எனக்கு தெரியலை.
ம்
தவெக என்பதே ஒரு கத்துக்குட்டி கட்சி தான். அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்கு தெரியும்னு தெரியலை. ஆனால் வந்து இளைஞர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9 லட்சம் வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட போகிறார்கள். 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, ஓட்டு போடுறவங்க புதிதாக இதில் சேர இருக்கிறார்கள்.
ம்
முன்னாடிலாம் என்ன ஆகும்னா, நம்ம போயிட்டு அந்த இந்த மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி பூத் போடுவாங்க, அங்கே போயிட்டு நம்ம கொடுத்துட்டு சரி சேர்த்துக்கலாம், பேரை அவங்ககிட்ட கொடுத்து ஐடி கார்டை கொடுத்து நம்ம சேர்க்கலாம். இது எப்பயுமே நடக்கிற ஒரு ப்ராசஸ் தான்.
ம்.
இப்போ என்னன்னா அதை ஸ்பெஷலாக செய்கிறாங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்கணும், டிசம்பர் 4க்குள்ளே டைம் கொடுத்துருக்குறாங்க முடிக்கணும்னு சொல்லிட்டு. அதனால வீடு வீடாக போய் பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து செய்ய முடியும் என்பதால். விஜயை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாருன்றாங்க. எதுக்கு எதிர்க்கிறாருன்னு எனக்கும் புரியலை.
அப்போ ஜனநாயக நாட்டுல வந்து வாக்காளர்கள் சரியா இருக்காங்களா இல்லையான்னு செக் பண்றதுக்கு ஒரு அரசுக்கு உரிமை இல்லையா? அப்ப அது எதுக்கு எதிர்க்கணும்?
கண்டிப்பா.
நம்ம என்ன தவறு நேரும் என்று அப்படியே நீங்க பண்ணா நீங்க யார்கிட்ட போகணும்? ஓகே, இது வந்து இல்லீகலா நடக்குதுன்னா நேரா கோர்ட்டுக்கு போகணும். ஆனா நீங்க போக முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் அனுமதி கொடுத்திருக்கிறது, எஸ்ஐஆர் பண்ணணும்னு சொல்லி அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்லயும் முகநூல்கள்லயும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க திமுக காரவங்களும் காங்கிரஸும் இப்ப தவெகவும் சேர்ந்துக்குச்சு அந்த கூட்டணியில.
இதெல்லாம். ம்.
அவங்க எப்பயுமே அந்த பக்கம் தான், ஆனா சும்மா வெளியில வந்து நடிப்பாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து எதுக்கு போங்க, போயிட்டு சுப்ரீம் கோர்ட் உடனே என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு அந்த ஞானேஸ்வரர் இருக்கிறார் இல்லையா, நம்ம தேர்தல் கமிஷனர், அவரை வந்து அவருக்கு ஒரு கட்சி இதை கொடுத்துட்டாங்க, அவருக்கு ஒரு லேபிளை ஓட்டிட்டாங்க, அவர் பிஜேபி ஆளு, பிஜேபி கூட இருக்கிறாரு, அவர் சேர்ந்துக்கிட்டாருன்னு.
ஆமா. இல்ல, அவரு காங்கிரஸுக்கு வந்து நான் அதை கொடுத்தது உண்மைதான். ஆனா அது வந்து சரியானதை வந்து நீங்க சொல்லல அப்படின்னா அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு தரப்பு அவரோட வாதத்தை வைக்கும் பொழுதே பிஜேபி ஆள் தானே அவங்க தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, பீகார் தேர்தலுக்கு முன்னாடியே.
அதுதான் சொல்றேன். அவரு அடுத்து சுப்ரீம் கோர்ட்ல போய் பார்க்கணும்ல.
ம்.
ஆனா இப்ப சுப்ரீம் கோர்ட்டு வந்து கோர்ட்லயும் நமக்கு நீதி கிடைக்காதுன்னா, இவங்களுக்கு வசதினா நீதி கிடைக்கும், இவங்களுக்கு வசதிப்படாது அப்படின்னா நீதி கிடைக்காது அங்கன்றாங்க. உங்களுக்கு தான் கோர்ட் இருக்கே, நம்ம ஊர்ல தான் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு.
ம்.
உங்களுக்கு எங்க இடத்துல உங்களுக்கு உங்களுடைய குறைகளை கொண்டு செல்கிறீர்களோ அங்க உங்களுக்கு நீதி கிடைக்க போதோ இல்லை தீர்ப்பு சொல்ல போறாங்க. அங்கே எதுவுமே போகாம இவங்க உட்காந்துட்டு சமூக வலைதளங்கள்லையும் முகநூல்கள்லையும் அப்புறம் பொது வெளியிலையும் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க தான் நாங்க தவறு நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எங்களுடைய தொகுதி வாரியாக நாங்க வந்து ஆட்கள் போய் வந்து சரி பாக்குறாங்கன்னு சொல்றாங்க.
போய் பாருங்க, யாருமே தடுக்கவே இல்லையே, போய் பாருங்கன்னு தான் சொல்றாங்க.
பாக்குறதா இருந்தா பரவாயில்ல, ஆனா அவங்களே வந்து அந்த படிவத்தை வந்து ஃபில் பண்றதுல இருந்தா அங்க அந்த வேலை பிஎல்ஓ வேலையை அவங்களே செய்யறாங்களே.
அது செய்ய வேண்டிய அவசியம் என்பதே இல்லை.
ம்.
பிஎல்ஓஸே பண்ணி கொடுத்துருவாங்க, நீங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவங்களுக்கு ஒரு பதட்டம் தெரியுது, என்னன்னா நம்ம ஆளுங்க நமக்கு ஓட்டு போடுறவங்களெல்லாம் விட்டுருவாங்களோ அப்படின்லாம் பயப்படுறாங்க போல இருக்கு. இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு தெரியல. இவங்க வந்து ஒழுங்காக அந்த அதிகாரிகளை இப்போ பிஎல்ஓஸை வந்து நியமித்தவங்களை ஒழுங்காக வேலை பார்க்க விட்டாலே போதும். இதில் அரசியல் செய்யாமல் இருந்தாலே அது ஆட்டோமேட்டிக்காக சரியானபடி நடக்கும். மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது, இங்கே படித்தவங்க தான், கல்வி அறிவு உள்ளவர்கள். அவங்களால ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க முடியாதா? என்ன பேசுகிறாங்க இவங்க?
ம்.
அதை ஏற்கனவே சொன்னதான், இன்சூரன்ஸ் வாங்கணும், வீட்டுக்கு லோன் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும்னாலே நம்ம ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும்.
ஆமா.
அதுக்கெல்லாம் ஃபில்அப் பண்ண தெரிஞ்சவருக்கு நம்மளோட ஓட்டு உரிமைக்காக ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்ண தெரியாதா? அதனால இவங்க சும்மா நடிச்சிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசை குறை சொல்ல வேண்டும் என்று இது ஒன்றும் முதல் தடவையாக நடக்கும் எஸ்ஐஆரும் கிடையாது. எத்தனையோ தடவை காங்கிரஸ் ஆட்சியில் நடந்திருக்கு.
ம். 16வது முறையாக நடக்குது.
ஆமா, அப்ப நடந்து அப்பெல்லாம் நீங்க வந்து இதை பத்தி யாருமே பெருசா கூட பேசல.
ம்.
ஏன்னா இது எப்பயும் நடைமுறையில் இருக்கும் ஒரு சாதாரண விஷயம்ன்றதுனால நம்ம அதை கடந்து போய் கொண்டிருந்தோம். இப்ப இவங்களுக்கு தான் தொட்டதுக்கெல்லாம் ஒன்றிய அரசு மத்திய அரசுன்னு இவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்களே. காங்கிரஸ் ஆரம்பிச்சு விட்ட பிரச்சனை அதை திமுக வந்து பிடிச்சு தொங்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, காங்கிரஸ் ஆரம்பித்த அந்த ஓட்சோரி இல்லை ஓட்டு திருட, இந்த SIR இதெல்லாமே வந்து அவர்களாக செய்யவில்லை. இந்த நாட்டின் ஜனநாயகத்தை குலைக்க வேண்டும் என்பதற்காகவும், இந்த நாட்டில் நிலவும் ஒரு சிஸ்டம் இருக்கு, தேர்தல் முறை, அது உலகமே வியக்கும் ஒரு தேர்தல் முறை, அதை வந்து அடிச்சு ஒழிக்கணும்.
ம்.
பங்களாதேஷ்ல செஞ்சாச்சு, நேபாளில் செஞ்சாச்சு, பாகிஸ்தான்ல செஞ்சாச்சு, அண்டை நாடுகள்ல எல்லாம் செஞ்சுட்டாங்க. இங்க இந்தியா மட்டும் இங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறத உங்க கண்ணுக்கு உறுத்திட்டே இருக்கு. இதை எப்படியாவது உடைக்கணும், இந்த ஜனநாயக நாட்டை வந்து அதோட சிஸ்டத்தை உடைக்கணும் என்பதற்காக அந்நிய சக்திகளோடு கைகோர்த்து கொண்டு காங்கிரஸ் செய்யும் வேலை தான் இது. அதற்கு திமுக துணை போவது மாதிரி தான் தெரியுது.
ஆனா இப்ப வரைக்கும் தேஜஸ்வி அந்த தோல்விக்கான ஒரு பதிலும் கொடுக்கல, ஒரு பிரஸ் மீட் கொடுக்கல. காங்கிரஸ் அளவே காணோம்.
எப்படி கொடுப்பாங்க? கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு?
ஏ.
மக்கள் தீர்ப்பை எதிர்த்து நீங்க எதுவுமே பேச முடியாது. அங்க அது ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும்.
ம்.
நீங்க அப்ப முதல்ல ஜெயிச்சப்ப நீங்க ஏத்துக்கலையா? இப்ப நீங்க தோத்துருக்கீங்க, ஏத்துக்கிட்டு தானே.
அது ஜனநாயகத்துக்கே தோல்வின்னு சொல்றாங்க.
ஜெயிச்சா ஒரு பேச்சு. அதுதான் போன எலெக்ஷன்ல வந்து பாஜக குறைவாக ஓட்டு வாங்குச்சு சில பாராளுமன்றத்துல. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? எங்களுக்கு மக்கள் கொடுத்துட்டாங்க, 100க்கு கீழே தான் நீங்க வாங்கியிருந்தேன். இருந்தாலும் என்ன பேசுனீங்க, என்னெல்லாம் பேசுனீங்க? திமுக 40 MP தொகுதி ஜெயிச்சதே, அப்ப என்ன பேசுனீங்க? அப்ப சொல்லியிருக்கலாமே, ஓச்சோரின்னு சொல்லியிருக்கலாம், ஓட்டு திருடன் இருக்கலாம், நாங்கள் எப்படி ஜெயிச்சோம், இவிஎம்ல பிரச்சனை, இதுல பிரச்சனைன்னு சொல்லலாம். சொல்லவே இல்லை.
ஆமா.
அவங்க ஜெயிக்கும் போது வாயை முடிக்கிறாங்க, இது மக்கள் தந்த தீர்ப்புன்னுக்கிறாங்க. தோற்கும் போதெல்லாம் அதை தூக்கி. அதனால இன்னொரு விஷயம் என்னன்னா, மெயினா வந்து என்னன்னா, திமுகவுக்கு இது ஒரு பயத்தை உண்டு பண்ணி இருக்கிறதாக தான் தெரிகிறது. பீகார்ல நடந்துருச்சு, அப்ப இங்கே தான் நடந்து, அப்ப நாளைக்கு நம்ம தோத்தா அதுக்கு ஒரு காரணம் வேணும்ல, அப்ப இது ஒரு காரணமா சொல்லிடலாம், SIR ஒரு காரணம், ஓட்டு திருடினாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்கன்னு ஒரு காரணத்தை அவர்கள் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
அந்த காரணத்தை இப்பவே முன்னாடி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவர்களின் தோல்வி பயத்தை தான் காட்டுகிறது.